சசிகலா சிறைக்கு சென்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னதாக அதிமுகவில் மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் தவறவிட்டார். இதன் காரணமாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு கீழ் பணியாற்றி வந்தார். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக விலகிய செங்கோட்டையன் விஜயின் தவெகவில் இணைந்தார். அதன் பிறகு அவரது ஒவ்வொரு நகர்வும் எடப்பாடிக்கு செக் வைக்கும் வகையில் உள்ளது. இந்நிலையில் திருப்பூரில் தவெக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் கூட இவரை போல ஒருவர் இல்லை என அங்குள்ளவர்கள் ஏங்குகிறார்கள். ஒரு படத்திற்கு ரூபாய் 250 கோடி என்றால் 4 படத்திற்கு ரூபாய் 1000 கோடி கிடைக்கும். அந்த பணம் தேவையில்லை என மக்களுக்கு சேவையாற்றும் அரசியலுக்கு வந்த ஒரே தலைவர் விஜய்தான் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இது தமிழ்நாடு, பாஜக அரசு வர வாய்ப்பில்லை, பாஜக விமர்சனத்திற்கு பதிலளிக்க விருப்பமில்லை என்று கூறினார். நான் திருப்பூருக்கு பல முறை வந்துள்ளேன். ஆனால் இந்த முறை காணும் மக்களின் திரள், உற்சாகம் மற்றும் எதிர்பார்ப்பு திருப்பூர் ஒரு பெரிய அரசியல் திருப்பு முனையை உருவாக்கப் போகிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. பல அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்தினாலும் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதில்லை. கூட்டம் வந்தாலும் இது போன்ற உயிர்ப்பும் உத்வேகமும் இருக்காது. வெற்றியின் நாயகன் தளபதி விஜயை யாராலும் வெல்ல முடியாது. தமிழகத்தை ஆளப்போகும் தலைவரையும் தமிழக வெற்றி கழகத்தையும் எவராலும் வீழ்த்த இயலாது என செங்கோட்டையன் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், ஆளை தேடி தேடி வேட்பாளர்களை நிறுத்தும் அரசியலை நான் பார்த்துள்ளேன். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்படியல்ல. 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் பெறும் என்ற நம்பிக்கை எங்களிடம் உறுதியாக உள்ளது. மே மாதத்திற்கு பிறகு தமிழகம் இந்தியாவிற்கே வழிகாட்டும் மாநிலமாக மாறும். விஜய் தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்கும் வரை நாம் ஓயப்போவதில்லை. பொங்கலுக்கு பிறகு தமிழக அரசியலில் பெரிய மாற்றம் நிச்சயம். தேர்தல் எப்போது வரும் என மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நாளையே தேர்தல் நடந்தாலும் விஜய் தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர். எங்களின் எழுச்சியை, எங்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த எவராலும் முடியாது. எங்களிடம் நியாயம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. இந்த தலைவன் தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்கும் வரை எங்களின் பயணம் தொடரும். செங்கோட்டையன் எங்கு சென்று சேர்ந்தார் என்று பலர் கேட்டனர். நான் சேர்ந்துள்ள இடம் நேரடியாக கோட்டையை நோக்கி செல்லும் இடமாக உள்ளது என கூறினார். மேலும் அவர் கூறுகையில், முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடன் அரசியல் பயணத்தில் ஈடுபட்ட அனுபவம் எனக்கு உள்ளது. அந்த இரு மகத்தான தலைவர்களுடன் பணியாற்றிய பின்னர் தற்போது விஜய் என்ற மூன்றாவது தலைவருடன் இணைந்து செயல்படும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் பேசும் தன்மையுடையவர். அவருடன் இணைந்து பணியாற்றுவது எனக்கு பெருமை அளிக்கிறது. அரசியலில் உண்மையான பலம் களப்பணியில்தான் உள்ளது. இன்று மாநிலம் முழுவதும் கழக தலைவரின் புகழை மக்களே தன்னார்வமாக எடுத்துச் சென்று பரப்பி வருகின்றனர். தொடர்ந்து பேசிய அவர், பிற அரசியல் கட்சிகளில் வீடு வீடாக சென்று வாக்குகள் கேட்கக்கூடிய சூழல் உள்ளது.
ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் மக்கள் தாமாகவே முன்வந்து தேர்தல் தேதியை அறிவியுங்கள், சின்னத்தை சொல்லுங்கள், வாக்களிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவிக்கிறார்கள். வேகமாகவும் உற்சாகமாகவும் முன்னேறி வரும் இயக்கமாக தமிழக வெற்றி கழகம் என்று உருவெடுத்து வருகிறது என செங்கோட்டையன் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், திருப்பூரில் தொழில் நிறுவனங்கள் முடங்கியுள்ளன. திருப்பூர் குப்பை நகரமாக மாறியுள்ளது. சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்கு தேவையான உதவிகளை அரசு சரியான முறையில் செய்து தரவில்லை. 2026 தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தவெக வெற்றி வாகை சூடும். பொங்கலுக்குள் முன்னாள் அமைச்சர்கள் பலர் தவெகவில் தங்களை இணைத்துக் கொள்வார்கள். விஜய் வாய் திறப்பதில்லை என்று சிலர் விமர்சிக்கின்றனர். அவர் சமயம் வரும்போது வாய் திறப்பார். படைக்கு தலைமை வகிப்பவர், வெற்றி பெற்று நாட்டை ஆள்பவர் தான் தளபதி. விஜய் தான் உண்மையான தளபதி, மற்றவர்களெல்லாம் வெட்டி தளபதி என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.